Vastu Arputhangal channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் பேசுகிறேன். நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்க யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்றைக்கி நம்ம வாஸ்து சாஸ்திரத்தில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட் டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். ஏன்னா ஒரு வீடு கட்டுவதற்கு முதல் படிநிலையான ஒரு பிளான் போடும்போது என்னென்ன விஷயங்கள்லாம் கவனமாக நம்ம பார்க்கணும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த வீட்டு வந்து முழுமையாக கட்டி அந்த கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு 4 விதமான படிநிலை என்பது இருக்குது. ஃபஸ்ட்டு விஷயம் அந்த பிளாட்டை தேர்வு செய்வது என்பது முதல் விஷயம். சில பேர் வந்து அந்த பிளாட் வாங்குறதுக்கு முன்னாடியே கன்சல்டேஷன் கேட்குறவங்க இருக்கிறாங்க. சில பேர் வாங்கிட்ட பிறகு அதில் அட்வான்ஸ் கொடுத்துட்ட பிறகு அது நல்லா இருக்கா இல்லையான்ற கேட்குறவங்க இருக்கிறாங்க. சில பேர் வாங்கிட்ட பிறகு கம்மியாக வருது சில மனைகள் வாங்கிட்டுருவாங்க. அதுக்கப்புறம் வாஸ்து குறைபாடு இருக்கா இல்லையான்ற சந்தேகம் வந்து வந்துடும் பல விஷயங்கள் பார்த்துட்ட பிறகு. அதுக்கப்புறம் வந்து கன்சல்டேஷன் கேட்குறவங்களும் இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து முன்கூட்டியே ஒரு விஷயத்தை ப்ராப்பராக கன்சல்டேஷன் கேட்டு பண்ணாங்கன்னா சிறப்பு. அப்போ முதல் படிநிலை என்பது அந்த மனையை தேர்வு செய்வது என்பதுதான் புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். சில பேர் டேரெக்டாக இவங்க வீடு வாங்கக்கூடியவங்கிறாங்க, அது ரெண்டாவது விதமான விஷயம். ஃபர்ஸ்ட் விஷயம் ப்ராப்பராக வீடு கட்டி முடிக்கிறதுக்கு முதல் படிநிலை பிளாட் வாங்குறது. ரெண்டாவது விதமான படிநிலை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளான் போடுறது அப்படின்ற விஷயங்கள் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். அதாவது இந்த பிளான் போடுறது தான் இப்போ நம்ம ரெண்டாவது விஷயம் தான் முக்கியமான பார்க்க போகிறோம். இந்த ஃபஸ்ட்டு நான்கு விதமான படிநிலை என்னன்றது நான் சொல்லிடுறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது முக்கியமான விஷயம் கரெக்டான பூமி பூஜை பண்ணி வீட்டு வேலை ஸ்டார்ட் பண்ணி கரெக்டான வீடை கம்ப்ளீட் பண்ணுறது மூன்றாவது விதமான படிநிலை. நான்காவது என்பது அந்த கிரகப்பிரவேசம் ப்ராப்பராக பண்ணி கம்ப்ளீட் பண்ணுறது. இந்த 4 விதமான விஷயங்கள் பண்ணி முடிக்கும் போது தான் அந்த வீட்டில் வந்து இறை அனுக்கிரகம் நிரம்பும், குலதெய்வத்தின் அருள் என்பது இருக்கும். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் நல்லா சுபிட்சமாக சந்தோஷமாக ஆனந்தமாக காலகாலத்துக்கு வாழக்கூடிய சுச்சுவேஷன் வந்து கொடுக்கும். இது நம்ம நடைமுறையில் பார்த்துட்டு இருக்கிறோம். இதில் ரெண்டாவது முக்கியமான ஒரு விஷயம் என்பது அந்த வீட்டுக்கு பிளான் போடுவது. அந்த மனை அப்படின்ற விஷயம் தேர்வு செஞ்சிட்ட பிறகு வாங்கிட்ட பிறகு அந்த அகல நிலத்தை வைத்து வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முறையாக ப்ராப்பராக ஒரு கன்சல்டேஷன் கேட்டு வாஸ்து கன்சல்டேஷன் கேட்டு பண்ண வேண்டியது இருக்கும். சில பேர் பில்டர் கிட்ட போவாங்க, வாஸ்து 100க்கு 100% போட்டிருப்பாங்க. ஆனால் சில விஷயங்கள்லாம் பார்க்க தவிடுவாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாஸ்து அந்த ஜாதகம்லாம் முறையாக பார்க்க தெரியாது. ஏன்னா முன்னாடியே சொன்னது போல வாஸ்து தெரிஞ்சவங்களுக்கு ஜாதகமும் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா ஜாதகம் வாஸ்து ரெண்டுமே வந்து ஒன்றுக்கு ஒன்று மிங்கிளாக கூட ஒரு விஷயம் தான். ஏன்னா அந்த இடத்துல அந்த மனை என்பது கரெக்டாக சுபிட்சமான மனையா சளி தோஷம் இருக்கா இல்லையான்ற அவங்க செக் பண்ண மாட்டாங்க. இதுவே நீங்கள் பிளான் வந்து ப்ராப்பராக வாஸ்து கன்சல்டேஷன் கேட்டு வந்தீங்கன்னா முதல் கட்டமாக அது வந்து சளி தோஷம் இருக்கா இல்லையான்றதை நம்ம செக் பண்ணுவோம். அடுத்த கட்டமாக அவங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன திசை பார்த்து அமைப்பு சிறப்புன்றது நம்ம பார்ப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த இது விஷயங்கள் வந்து அமைச்சு கொடுப்போம். அந்த வீட்டில் உள்ள நபர்களுக்கு எந்த திசை என்பது நல்ல ஒரு சுபத்துவமான அமைப்புகள் இருக்குன்ற விஷயங்கள் பல விஷயங்கள் ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு ஒரு விஷயம் நம்ம பண்ணுவோம். அப்போ இதெல்லாம் அவங்க பண்ணுறது இல்லைன்றதுனால தான் இந்த குழப்பம். சப்போஸ் அங்கே கட்டி முடிச்சு அங்கே வாங்கி பிளானை வாங்கிட்ட பிறகாச்சு ஃபைனல் ஆச்சு வாஸ்து கன்சல்டேஷன் கேட்டு பண்ணிங்கன்னா சிறப்பான ஒரு அமைப்புகள் இருக்கும். அப்போ அந்த பிளான் போடும்போது அந்த பிளான் வந்து சிறப்பான அமைப்பில் இருக்கணும்னா என்னென்ன விஷயங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 முக்கியமான விஷயங்கள் இருக்குது. இந்த 5 விஷயங்கள் பொருந்தி இருந்தால் மட்டுமே அந்த வரைபடம் கம்ப்ளீட் ஆகும். அதில் ஃபர்ஸ்ட் விஷயம் சல்லிய தோஷம். சல்லியம் என்பது 16 வகையான நெகட்டிவிட்டி அப்படின்ற விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. சல்லியங்கள் தான் பொருட்கள், நெகட்டிவான பொருட்கள் தான். அந்த பொருட்கள் அந்த ஒரு மனையில் என்பது பல ஆண்டுகளுக்கு முன்னாடி குவிந்திருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதை நம்ம வந்து ஜாதக ரீதியாக ஒரு பிரசன்னத்தை போட்டு பார்த்து அது கரெக்டாக அந்த லக்ன பாவம் 4 8 12 4ஆம் பாவம் கெட்டு இருந்துச்சுன்னா சல்லியம் இருக்குது, அது என்ன நிவர்த்தி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேலை என்பது ஸ்டார்ட் பண்ண வேண்டியது இருக்கும். அப்போ சல்லிய தோஷம் ஃபர்ஸ்ட் நம்ம செக் பண்ணணும். இதுவே லக்னமாக ஒற்றை படைகளில் தொடர்பு கொண்டுச்சு இல்லை 2 4 4ஆம் பாவத்துக்கு சாதகமான அமைப்பில் இருந்துச்சுன்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, சுபிட்சமாக இருக்கக்கூடிய ஒரு மனை என்ற விஷயத்தை நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சல்லியம் என்பது ஃபர்ஸ்ட் விஷயம். அப்போ ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்பது மனையடி சாஸ்திரம். ஏன்னா அவங்க வாங்கக்கூடிய அந்த அகல நிலம் வந்து மனையடி அமைப்பில் சரியாக இருக்குமான்றது தெரியாது. ஆனால் காம்பவுண்ட் வால் வச்சு தான் நம்ம பண்ண வேண்டியது இருக்கும். அந்த காம்பவுண்ட் வாலுக்குள்ளே நம்ம கட்டக்கூடிய அந்த வீடு அமைப்பு என்பது மனையடி சாஸ்திர அடிகளில் சிறப்பான ஒரு அமைப்புகள் இருக்கணும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு சில அடிகள்லாம் உங்களுக்கு தெரியும், 6வது அடி 6 8 10 16 இது போல் நிறைய அடிகள்லாம் இருக்குது. இதெல்லாம் சிறப்பான அடிகள். அதே போல் வந்து தவறான அடிகள்லாம் இருக்குது, 55 57 இதெல்லாம் வந்து தவறான அடிகள். இது போல் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. இது வந்து இதான் மனையடி சாஸ்திரம். இதுக்கு காலண்டருக்கு பின்னாடியே போட்டிருப்பாங்க, நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அப்போ இந்த அகல நிலங்களில் அந்த காம்பவுண்டு கட்டிட்டு அது வீட்டுக்குள்ளே அந்த வீட்டை வந்து எழுப்ப வேண்டியது இருக்கும். இதை பார்த்துட்டு பிறகு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா குழி பொருத்தம் என்பது பார்க்காம விட்டுருவாங்க, குழி கணக்கு பார்க்காம விட்டுருவாங்க. அதாவது இந்த மனையடி சாஸ்திர அமைப்பில் அகல் நிலத்தை தேர்ந்தெடுத்து அது வந்து நல்ல சிறப்பான குழியில் வருதா, கருட மனையாக இருக்கா, சிம்ம மனையாக இருக்கா, யானை மனையாக இருக்கா, பசு மனையாக இருக்கான்றதை செக் பண்ணாமல் விட்டுருவாங்க. அதுக்காக அது 11 பொருத்தத்தில் வந்து வயது பொருத்தம் இருக்கா, வரவு செலவு பொருத்தம், செலவு பொருத்தம், அங்கிச பொருத்தம், யோனி பொருத்தம், இதெல்லாம் வந்து 5க்கு மேற்பட்ட பொருத்தங்கள் இருக்கா ஆயாதி குழி பொருத்தத்தில் அந்த 11 பொருத்தத்தில் அப்படின்ற விஷயம் செக் பண்ணாமல் விட்டுருவாங்க. அப்போ இதையும் நம்ம செக் பண்ணணும். அப்போ ரெண்டாவது விஷயன்றது மனையடி சாஸ்திரன்றதை சொல்லிட்டேன். அடுத்து மூன்றாவது விஷயம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழி பொருத்தம். அதுதான் இந்த விஷயங்கள், அந்த 11 வகையான அந்த பொருத்தன்றதை நம்ம செக் பண்ணி பார்க்கணுன்றது. அடுத்து நான்காவது முக்கியமான விஷயம் என்பது, அதாவது அந்த வீடு யார் பேட்டில் இருக்கோ இல்லை அந்த வீட்டு தலைவன் தலைவியோட ஜாதக அமைப்பில் இல்லை லக்னோ ராசியை கணக்கு வச்சு எந்த திசை பார்த்த தலைவாசல் ராஜநிலை அமைத்தால் சிறப்பான அமைப்பு இருக்கணும் செக் பண்ணணும். பொதுவாகவே எந்த திசை பார்த்த அமைப்பு இருந்தாலும் சிறப்பு தான். இன்னும் ஒரு சில ஸ்பெசிஃபிக்காக கேட்டு வருவாங்க, அவங்களுடைய கோரிக்கையை ஏற்று அந்த விஷயத்தை நம்ம கணக்கு பண்ணி நம்ம பண்ணுவோம். இதெல்லாம் சில பேர் பண்ண மாட்டாங்க. ஒரு சில பேர் மேஷ ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசியாக இருக்கிறாங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை என்பது சிறப்புன்ற விஷயங்கள் ராசி லக்னத்தை ரெண்டுத்தையும் கணக்கு பண்ணி பார்க்க வேண்டியது இருக்கும். இல்லை கிரகநிலையும் செக் பண்ணி நம்ம சில விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். அவங்களுக்கு வந்து கிழக்கு திசை பார்த்து சிறப்பு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சிவன் இருந்தாலும் கிழக்கு நல்ல அமைப்பில் இருந்தாலும் கிழக்கு திசை பார்த்து ராஜநிலையம் அமைப்பு என்பது சிறப்பு. எந்த திசை எந்த பக்கம் வேணால் ரோடு இருக்கலாம், ஆனால் ராஜநிலையம் மட்டும் அந்த பக்கத்தில் அமைத்து அந்த அதுலேருந்து வெளில வந்து வெளிப்பக்கம் வருவான்ற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். அது போல விஷயங்கள் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசி, மகர ராசி, கன்னி ராசியாக இருப்பாங்க, இல்லை லக்கணமாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்தது. இன்னும் வந்து செவ்வாய் நல்ல அமைப்பில் இருக்கும், தெற்கு பார்த்த அமைப்பு திசை பார்த்து ராஜநிலை என்பது அமைப்பை ஏற்படுத்திக்கலாம். இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மிதுன ராசி, கும்பராசி, துலா ராசியாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து மேற்கு திசை ராசி லக்னம் ரெண்டுத்தையும் கணக்கு பண்ணிக்கலாம். அவங்களுக்கு மேற்கு திசை பார்த்த அமைப்பு ராஜநிலை சிறப்பு.
அதே போல் மீனம், கடகம், விருச்சிகம் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு திசை பார்த்த அமைப்பு. இன்னும் குரு நல்லா இருந்தாலும் வடக்கு திசை பார்க்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சனி நல்ல அமைப்புல இருந்தால் மேற்கு திசை பார்க்கலாம். இது போல் தனிப்பட்ட முறையில் அந்த ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு ஒரு விஷயத்தை நம்ம பண்ண வேண்டியது இருக்கும். இது நான்காவது முக்கியமான ஒரு விஷயம். ஐந்தாவது முக்கியமான விஷயம் வாஸ்து சாஸ்திரம். நிறைய பேர் பண்ணக்கூடிய தவறு, இந்த வாஸ்து சாஸ்திரம் மட்டும் பார்த்துட்டு மற்ற விஷயங்கள் மனையடி சாஸ்திரம், சல்லியம், குடி பொருத்தம் இந்த விஷயங்கள்லாம் பார்க்க தவறிய காரணத்தால நிறைய விதமான ப்ராப்ளம் கொடுக்கும். வாஸ்து அமைப்பில் எல்லா விஷயமும் பொறுத்து இருக்குது சார். என்னென்ன விஷயங்கள் வாஸ்துனா, அதாவது ஒவ்வொரு விஷயங்க இங்கே வரணுன்ற விஷயந்தான். ஒரு வீட்டுக்கான போர்ட்டிகோ எங்கே வர வேண்டியது இருக்கும், ஒரு வீட்டுக்கான கிச்சன் எங்கணும், அக்னியில் வரணும், வாயில வரணும். அதே போல் டாய்லெட் பாத்ரூம் எங்கே வரணும், வாயில வரணும். அதே போல் ஒவ்வொரு ரூம் அறைக்கான வாயு மூலையில் அக்னி மூலையில் என்பது வரலாம். அதே போல் பெட்ரூம் என்பது தென்மேற்கில் வரணும். இது போல் ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குல்ல, டைனிங் எங்கே வர வேண்டியது இருக்கும், ஹால் எங்கே வர வேண்டியது இருக்கும். இதுதான் வாஸ்து சாஸ்திர அமைப்பில் இருக்கக்கூடிய அந்த நான்கு கார்னர் எங்கெங்கே விஷயம் எங்கெங்கே வரணுன்றது தான். இதை மட்டும் பார்த்துருவாங்க, மற்றதெல்லாம் விட்டுருவாங்க. அப்போ இது வந்து ஐந்தாவது முக்கியமான விஷயம். மற்றதெல்லாம் அமைஞ்சு வந்து இந்த அஞ்சு அமைஞ்சு வரும் பட்சத்தில் அந்த வரைபடம் என்பது முழுமை பெறும். இந்த ஒரு விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு விஷயம் தவறினாலும் அந்த வரைபடம் சிறப்பாக இருக்காது. அந்த வீடை வந்து கட்டி குடி போனாங்கன்னா பல விதமான ப்ராப்ளம் என்பது கொடுக்கும். அது எந்தெந்த பகுதி பாதிக்கப்பட்டிருக்கோ அது விதமான ப்ராப்ளத்தை கொடுக்கும். அந்த தனி வீடியோவில் கூட நம்ம பார்க்கலாம். இத்துடன் இந்த பதிவை முடித்துக்கொள்கிறேன். மேலும் வாஸ்து சம்மந்தப்பட்ட கன்சல்டேஷன் நான் நேரடியாக நிறைய இடத்துக்கு வந்து வாஸ்து பார்த்து கொடுத்துட்ருக்கேன். தமிழ்நாடு, மலைய பல இடத்துக்கு. இல்லை வந்து ஃபோன் கன்சல்டேஷன் நம்ம மூலமாக பார்த்து கொடுத்துட்ருக்குறோம். இல்லை பெரிய பெரிய இண்டஸ்ட்ரிக்கு, தொழில் நிறுவனங்களுக்கு பல இடத்துக்கு நான் வந்து வாஸ்து என்பது பார்த்து கொடுத்துட்ருக்கேன். எதுவாக இருந்தாலும் தொடர்பு கொண்டு நம்ம பேசலாம். இன்னும் வந்து ஜாதகம் பார்க்கக்கூடிய விஷயங்கள், நல்ல நாள் நேரம் குறித்து கொடுக்கக்கூடிய விஷயங்கள், இன்னொரு ஜோதிட வகுப்பு, கேபி ஜோதிட வகுப்பு ஆன்லைனில் போயிட்டுருக்கு, வாஸ்து வகுப்பு ஆன்லைனில் போயிட்டுருக்கு. கற்றுக்கணும் விருப்பப்படுறவங்க தொடர்பு கொண்டு பேசுங்க. இன்னும் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்காங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்னும் ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் போய் பாருங்கள், பல முக்கியமான வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.